இந்தியாவிலேயே அதிக மருத்துவ படிப்பு இடங்கள் கொண்ட மாநிலம் என்ற பெருமையை விளம்பர மாடல் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு இழந்துள்ளது. அதிமுக ஆட்சியில் இந்தியாவில் உள்ள ஐநூற்று தொன்னூற்று மூன்று மருத்துவக் கல்லூரிகளில் அறுபத்தொன்பது கல்லூரிகள் என்ற எண்ணிக்கையுடன் தமிழகம் முதலிடத்தில் இருந்தது. நாட்டின் மொத்தமுள்ள நாற்பத்தைந்தாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று எட்டு மருத்துவ படிப்பு இடங்களில் தமிழகத்தில் மட்டும் பத்தாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து இடங்கள் இருந்தன. இந்த பெருமைக்கு முதற் காரணம் மாண்புமிகு புரட்சித் தமிழர் edappadi k.palaisawmy அவர்களது நான்கு ஆண்டு ஆட்சி காலத்தில் மட்டுமே புதிதாக பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டதுதான். அதிமுக ஆட்சியில் மருத்துவக் கல்லூரிகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி மருத்துவ இடங்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டன. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு ஒரு மருத்துவக் கல்லூரி கூட புதிதாக தொடங்கப்படவில்லை. மருத்துவக் கல்லூரிகளில் உள்கட்டமைப்பு வசதி சரியில்லை, கைரேகை பதிவுகள் இல்லை, சிசிடிவி இல்லை என்று தேசிய மருத்துவ ஆணையத்தின் குற்றச்சாட்டிற்குத்தான் விடியா ஆட்சியின் சுகாதாரத்துறை ஆளானது. அதிக மருத்துவ இடங்கள் என்ற பட்டியலில் கர்நாடகா முதலிடம் பிடித்துவிட்டது. அதிக மருத்துவக் கல்லூரிகள் பட்டியலில் உத்தரப்பிரதேசம் முதலிடத்தில் உள்ளது. தமிழகத்தின் உரிமைக்காக என்று சொல்லி செங்கலை தூக்கி காட்டி தேர்தலில் ஓட்டு வாங்கியவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. Neet தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் தெரியும் என்று சொன்ன ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதி ஸ்டாலினும் ஆட்சி முடிய போகும் வரைக்கும் எதுவும் செய்யவில்லை. ஆனால் ஏழை எளிய கிராமப்புற மக்கள் Neet தேர்வால் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மருத்துவக் கல்லூரிகளில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அரசு பள்ளி மாணவர்களை சேர்த்து படிக்க வைத்தார் முதலமைச்சராக இருந்த edappadiyar. இரண்டாயிரத்து இருபது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று வரை, அதாவது edappadiyar ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு அறிவிக்கும் முன்பு வரை ஐம்பதற்கும் குறைவான அரசு பள்ளி மாணவர்களே மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படிக்க முடிந்தது. இப்போது ஒவ்வொரு ஆண்டும் அரசு பள்ளி மாணவர்கள் நானூற்று எண்பத்து ஆறு எம்பிபிஎஸ், நூற்று முப்பத்து ஆறு பிடிஎஸ் என மொத்தம் அறுநூற்று இருபத்தி இரண்டு இடங்களில் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்து படிக்கிறார்கள் என்றால் அந்த சாதனையை படைத்தது edappadi palaniswami அவர்கள்தான். Neet தேர்வு வேண்டாம் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி சட்டப்பூர்வமான போராட்டம் ஒரு பக்கம், Neet விலக்கு கிடைக்கும் வரை Neet தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு தனித்திறன் பயிற்சி வழங்கியது, அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவர்களாக மாறுகின்ற கனவை நனவாக்கியது, மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவ மாணவர்களுக்கான இடங்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தியது என்று அடுத்தடுத்து மக்கள் நலனுக்காகவே திட்டங்களை தீட்டி மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அரசு. அதனால்தான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அம்மா ஆட்சி மீண்டும் வருமா என்று ஏங்குகிறார்கள் தமிழக மக்கள்.